வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்ப நடுவண் அரசினுடைய அந்த புலனாய்வு முகாமைகள் சிபிஐ, இடி இவங்க வந்து மாநில கட்சிகள் ஊழல் பண்ணுது அப்படின்னு உள்ள வந்து விசாரிப்பது ஊழலை ஒழிக்கின்ற நோக்கமா, நிர்வாக சீர்கேட்டை தடுக்கின்ற நோக்கமா, இல்லை மாநில அரசையே ஒழித்து கட்டுகின்ற அல்லது தனக்கு பிடிக்காத தன்னுடன் தேர்தலில் ஒத்து வராத கட்சிகளை அழிக்கின்ற நோக்கமா அப்படிங்கிறத அரசியலா பார்க்காம கடந்த காலத்தில் இந்த மோடி ஆட்சி வந்ததுல இருந்து இந்த சிபிஐயும் இடியும் எப்படியெல்லாம் ஊழலை ஒழிச்சிருக்கிறாங்க, இந்த சிபிஐ இடியை வச்சு வெளிநாட்டு பண பரிவர்த்தனையா இருக்கட்டும், நில மோசடியாக இருக்கட்டும், குடிநீர் திட்டத்தில் செய்த மோசடி, இதையெல்லாம் கண்டு மனம் வெதும்பி ஐயோ மாநில அரசுகள் இவ்வளவு ஊழல் பண்ணுதே, மாநில அரசு கட்சிகள் திரிணாமுல் காங்கிரஸ், இந்த திமுக, அந்த மம்தா பானர்ஜி, இவர் ஒரிசா அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் இதா இருக்கிறாங்களே, ஊழல்வாதிகளா இருக்கிறாங்களே மனம் வெதும்பி இந்த ஆட்சியில் உள்ள இடியும் புலனாய்வு சிபிஐயும் எந்த அளவுக்கு ஊழலை ஒழிச்சிருக்குன்னு ஒரு லிஸ்ட்டை பார்ப்போம். ஏன்னா இப்ப விஜய் கட்சியினர் வந்து கொண்டாடுறாங்க, சிபிஐக்கு வந்துருச்சு, ஜே சிபிஐக்கு வந்துருச்சு, மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருந்து பாஜக கிட்ட போயிருச்சு, இனி நீதி நிலைநாட்டப்படும் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்களே கரூர் வழக்குல. இதற்கு முன்னாடி அப்படி என்னென்ன நிலைநாட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே போன்றவர்கள் பேசின வாதங்கள் ரொம்ப அற்புதமா இருந்தது. ஆர்கே சார் வந்து நியூஸ் 18ல வைக்கிறாரு. அவர் பொதுவாக நம்ம ஊடகத்திலேயே அந்த விஷயங்களை வச்சிருக்காரு. இதுவரை சிபிஐ இடி இந்த கான்செப்ட் குறித்து தூள் தூளா நொறுக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே. அதை வந்து எந்த அளவுக்கு சிபிஐல யார் டைரக்டரா இருக்கணுங்கிறதுல மோடி ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காரு, இடி அதிகாரிகள் யாரா இருக்கணுங்கிறதுல ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காரு, தேர்தல் ஆணையத்தை நியமிக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கணுங்கிறதுல இதுலலாம் பாஜக அவ்வளவு ஆர்வமா இருக்கு. அப்ப இதனுடைய செயல்பாடுகள்ங்கிறது எதுக்குன்னா எதிர்கட்சிகளை அழிப்பது. இவங்களை யாரெல்லாம் எதிர்கட்சியோ, குறிப்பா வீரியமாக மக்கள் செல்வாக்குடன் இருக்கின்ற மாநில கட்சிகளை அந்தந்த மாநிலத்தில் அழிப்பது, ஒழிப்பது, இது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. இதற்கு பல்வேறு உதாரணங்களை சொன்னார். இப்ப விஜய் சந்தோஷப்படுறாரே சிபிஐ வந்துருச்சுன்னு, சிபிஐ ரைடு சிபிஐ கான்செப்ட்குள்ள வந்துருச்சுன்னா விசாரிக்கிறேங்கிற பேர்ல விஜயோட ஃபோன் காலெல்லாம் கூட எடுக்க வாய்ப்பு இருக்கு. விஜயோட ஃபோன் கால்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து அவங்க ரெக்கார்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. விஜயனுடைய பிரைவேசி எல்லாமே போயிடும். இனி Vijay CM candidate, deputy CM கேண்டிடேட்லாம் கேட்க முடியாது. 35 சீட்டோ 40 சீட்டோ அலாட் பண்ற இடம் தான். இப்போ சிபிஐனுடைய நோக்கமே விஜய்க்கு எத்தனை சீட்டுன்னு ஒதுக்குறது தான். அந்த தொகுதி இந்த தொகுதி வேணும், டெப்டி சிஎம் எனக்கு அதெல்லாம் கிடையாது. முழுக்க சிபிஐ கண்ட்ரோல். ஃபோன் கால் முதற்கொண்டு அவங்க ரெக்கார்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு சிபிஐலாம் அவர்கிட்ட. அதனால ஒரு இதெல்லாம் நடக்குமா, ஊகமா பேசுறாங்க, அரசியலா பேசுறாங்கன்னா கடந்த கால வரலாறை பார்ப்போம். சில விஷய உதாரணங்களை சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே இதை முடிவு பண்ணிக்கோங்க. இப்ப 2014 மோடி அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஹேமந்த் பிஸ்வா சர்மா அப்படிங்கிறவர் மீது சாரதா ஸ்கேமு இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வருது. இது சிபிஐ, இடி, ரைடு எல்லாம் தொடங்க ஆரம்பிக்குது. அந்த வழக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டால் இன்ஆக்டிவ். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஹேமந்த் பிஸ்வா சர்மா என்பவர் இப்போது பாஜகவில் இருக்கிறார். இப்ப இந்த ஹேமந்த் பிஸ்வா சர்மா என்னவாக இருக்கிறார்? அசாம் மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிறார். இவர் முதலமைச்சராகிறதுக்கு முன்னாடி என்னவாக இருந்தார்? ஊழல் குற்றவாளியாக இருந்தார். சாரதா ஸ்கேம்ல இவர் மீது குற்றம் சுமத்தியது பாரதிய ஜனதா.
இவ்வளோ மோசடி பண்றானேன்னு சொல்லிச்சு, அவரை பாடாப்படுத்துச்சு, இவர் குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லி இன்னைக்கு அவர் பாஜகவில் சேர்ந்தவுடன் முதலமைச்சர். எப்பா சாரதா ஸ்கேம்ல ஒரு மோசடி பண்ண ஃப்ராடு, ஒரு ஊழல் பேர்வழி, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிருக்கிறான், அவனை பிடிச்சு உள்ள போட்டிருக்கணும் இல்லையா? ஊழலை ஒழிப்பதுதான் இடியின் நோக்கம், சிபிஐ நோக்கம்னா ஹேமந்த் பிஸ்வா சர்மா உள்ள இருக்கணுமா முதலமைச்சரா இருக்கணுமா? பாரதிய ஜனதா நினைச்சா முதலமைச்சரா இருக்கலாம். என்ன ஆகணும்? நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணிக்கோ, பாஜக வாஷிங் மிஷினுக்குள்ள வந்துக்கோ. ஓகேங்களா? இது 2015. அடுத்து சுவேந்து அதிகாரி. சுவேந்து அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸ், இந்தியா முழுக்க ஃபேமஸான பேர் சுவேந்து அதிகாரி. மேற்கு வங்கத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லா ஓரளவு அரசியல் ஆர்வம் உள்ள எல்லாருக்குமே இந்த பேர் தெரியும். திரிணாமுல் காங்கிரஸ் 2010ல இருந்து 2019ல இருந்து 2020 வரையும் தொடர்ச்சியா இவர் பேர் தான் எல்லா இங்கிலீஷ் மீடியாலையும் டாப்ல இருக்கும். இடி, சிபிஐ ரைடு போச்சு வந்துச்சு சுவேந்து அதிகாரின்னு. மம்தாவுடைய லெப்ட் ஹேண்ட் இவர் தான், ரைட் ஹேண்ட் இவர் தான், இவர் தான் மம்தாவை இயக்குகிறார், இவர் இல்லைன்னா எப்படி ஜெயிக்கிறது? இவர் தேர்தல் வியூக வகுப்பாளர் தான், எந்தெந்த தொகுதிங்கிறது அதெல்லாம் கில்லாடி. இவரை 2010ல இருந்து 2020 வரை இடி சிபிஐ போட்டு வாட்டி வதைச்சதுல மனிதர் பாரதிய ஜனதாவில் இணைகிறார். பாஜகவில் இணைஞ்சா என்ன ஆகும்? இவர் செஞ்ச எல்லா ஊழல் கேஸும் போயிரும். கடைசியில இவர் அந்த கேஸு இதெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டா அப்படியே நிக்குது அந்த கேஸு. என் மீது ஒரு வழக்கு போடுறாங்கங்க, என் மீது வழக்கு போடுறாங்க, அந்த வழக்கு என்ன ஆச்சுங்கிறது மக்களுக்கு தெரியணும்ல. இல்லைங்க வழக்குல இருந்து விடுபட்டுட்டான், இவன் செய்யவே இல்லை, அதுக்கான ஆதாரம் கிடைச்சிருச்சு, அதெல்லாம் கிடையாது. என்ன விசாரணை நடந்துச்சுலாம் கிடையாது. ஒரு என் மேல ஊழல் வழக்கு வந்துச்சுன்னா என்னை எப்படி தெரியுமா சிபிஐ இடி விசாரிப்பாங்க? என்னப்பா எப்ப பிஜேபியில சேர்ற, இவ்வளவுதான். ஊழல் பண்ணது தப்பு, ஊழல் பணத்தை இது பண்ணியா, ஒத்துக்கிறியா, ஜெயிலுக்கு போறியா, இல்ல பணத்தை திருப்பி தரியா, என்ன பண்ண போற, யாரு வக்கீல் வச்சிருக்கீங்கலாம் கேட்க மாட்டாங்க. அப்புறம் பிஜேபியில் சேர்ந்துருங்க, மேட்டர் முடிஞ்சுல. செந்தில் பாலாஜியை கேட்டாங்களே ஓப்பனா, ஏன்பா கஷ்டப்படுற ஜெயில இருந்துகிட்ட, அழகா பிஜேபியில் வந்துட்டு ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் வாங்கிக்கோ, ஜாலியா இருக்கலாம்ல. ஓப்பனா கேட்டு கோர்ட்லயே பதிவு செஞ்சாங்க. Your honour, இடி அதிகாரி செந்தில் பாலாஜிட்ட ஓப்பனா பாஜகவில் சேருகிறாயா என்று கேட்கிறார். அதே மாதிரி தான் சுவேந்தி அதிகாரி சேர்ந்தாரு, அந்த வழக்கே நின்று போச்சு. அப்படி ஒரு வழக்கே இல்லை, அப்படி ஒரு சிபிஐ மீது வழக்கே பாயலை, அப்படி ஒண்ணு பண்ணவே இல்லையாப்பா, உன் பேரே தெரியாதப்பா சிபிஐக்குன்னு வேலைக்கு பிடிச்சி வச்சுட்டாங்க. அது எல்லா கேஸும் நல்லிஃபை ஆயிரும், இன்ஆக்டிவ் ஆயிரும், அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர் பாஜக சேர்ந்துட்டார். அடுத்து அஜித் பவார், எல்லாருக்கும் தெரியுங்களா, நம்ம சரத்பவார், அந்த கட்சி இந்திய தேசிய அந்த அஜித் பவாருங்கிறவர் சரத்பவாருக்கு அடுத்து இந்திய லெவலில் தெரிஞ்ச முகம்தான். அவர் என்ன ஆனாரு, மோடி வாஷிங் மிஷினுக்குள்ள அப்படியே உள்ள இழுத்துட்டாங்க. மோடி வாஷிங் மிஷினுக்கு ஒருத்தர் டேரெக்டாக போக முடியுமா? முடியாது. ஃபர்ஸ்ட் சிபிஐ இடி கேஸ் எல்லாம் வரும். அது வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வாஷிங் மிஷினுக்குள்ள நீங்கள் போக முடியும். அந்த பைப் மாதிரி வாஷிங் மிஷினில் அந்த வேஸ்ட் வாட்டர்லாம் போகிறதுக்கு அந்த பைப் இருக்குல்ல, அந்த பைப்பு தான் அந்த இணைக்கின்ற வாஷிங் மிஷினையும் இது என்ன அந்த ஊழல் குற்றவாளியும் இணைக்கிற பைப்பு தான் என்னது அந்த சிபிஐ இடிலாம். அது போட்டுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி கெட்ட தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடும். போட்டு வாஷிங் பவுடர் நிர்மா மாதிரி, மோடி பவுடர் நிர்மா மாதிரி அப்படி ஃபுல்லாக வந்துடலாம்.
நீ எத்தனை கோடி அடிச்சேனே மக்கள் மறந்துடுவான். நீ பாஜகல பொறுப்புல வந்துருவ, முக்கியத்துல வந்துருவ, துணை முதலமைச்சர் ஆயிட்டாரே மகாராஷ்டிரால. இப்போ ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. அந்த கேஸ் எங்க இருக்கு சொல்லுங்க? அவர் மீது என்னென்ன கேஸ் வச்சாங்க? இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில ஊழல் பண்ணிட்டாரு, எஃப்ஐஆர்லாம் போட்டாங்க 2019ல, 2029ல சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி சேர்ந்துட்டாரே, சார்ஜ் ஷீட் போட்டா என்ன போடாட்டி என்ன, அதெல்லாம் கிழிச்சு எரிஞ்சிட வேண்டியதான். இப்போ அந்த கேஸ் என்னாச்சு? கேஸே முடிச்சு வச்சுட்டான்னு நினைக்கிறேன். கூட்டுறவு சொசைட்டியே இல்லை மகாராஷ்டிரால, கூட்டுறவு சொசைட்டியே ஒன்று இல்லை. இருந்தா தானே ஊழல் பண்ணுவீங்க. பச்சை புள்ள மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, முடிஞ்சு போ. அடுத்து அசோக் சவான், ரொம்ப பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவர், எல்லாருக்கும் தெரியும், காங்கிரஸ்ல பெரிய ஆளு. ஹவுசிங் சொசைட்டி ஊழல் முறைகேடு வழக்குன்னு கச்சா புச்சான் பாஜக கத்துச்சு. அசோக் சவான் ஊழல் பண்ணிட்டார், ஊழல் பண்ணிட்டார். அப்புறம் அடுத்து என்ன, சிபிஐ இடி எல்லாம் அனுப்புனாங்க. 2012ல சம்மன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சம்மன் கொடுத்தா என்ன அர்த்தம்? கோர்ட்டுக்கு வான்னு அர்த்தம், பிஜேபிக்கு வான்னு அர்த்தம். நம்மளாம் சம்மன் கொடுத்தா கோர்ட்டுக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது தானே சம்மன் கொடுப்பாங்க. பாரதிய ஜனதா சிபிஐ இடி சம்மன் அனுப்புச்சுன்னா பிஜேபியில் ஜாயின் பண்ணுறதுக்கான அழைப்பு கடிதம், கல்யாண அழைப்புதல் மாதிரி. அது வந்து பிஜேபி வந்து சிபிஐ இடி அனுப்புனா பிஜேபிக்கு வாங்குற சம்மன் கடிதம். சம்மன் வந்துச்சு, அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, பிஜேபிக்கு வரணும் அதானே, முடிஞ்சு. இப்போ நல்லா இருக்கார் மனுஷன், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து பிரஃபுல் படேல், தேசியவாத காங்கிரஸ், உங்களுக்கு தெரியும். ஹெலிகாப்டர் ஊழல் வழக்கு இவர் மேலே வந்தது, சட்டவிரோத பண பரிவர்த்தனைன்னாங்க. 2019லேருந்து 2023 வரையும் அந்த வழக்கு ரொம்ப வீரியமாக நடந்தது. அதுக்கப்புறம் அந்த வழக்கெல்லாம் இப்போ நீங்கள் போய் தேடி பாருங்களேன் கூகுள் சர்ச்சில். இப்போ இந்த என்ன ஆச்சு, மகாராஷ்டிராவில் இந்த வழக்கு என்ன ஆச்சு, ஒரிசால இந்த வழக்கு என்ன ஆச்சு, கல்கத்தாவில் இந்த வழக்கு என்னாச்சுன்னு போய் பாருங்க. அந்த வழக்கு அப்படியே நிற்கும், இல்லைன்னா வழக்கு முடிச்சு வச்சிருப்பாங்க. இந்த வழக்கு இருக்கா இல்லையானே தெரியாத அளவுக்கு விக்கிபீடியாலேருந்து கூட எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ இவங்கெல்லாம் இந்த வழக்கு போடப்பட்டதான்னு இப்போ நமக்கெல்லாம் நியூஸ் பேப்பர், பழைய நியூஸ் பேப்பர் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இப்போ பாஜகவில் முதலமைச்சர், மத்திய அமைச்சர் அப்படி முக்கிய பொறுப்புல இதாக இருப்பாங்க, டெப்டி சிஎம் ஆயிருப்பாங்க அவங்களாம். அதெல்லாம் ஒரு காலத்தில் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. இன்னைக்கு பிஜேபியில் அவ்வளோ நல்லா இருக்கலாம். அடுத்து தபாஸ் ராய், திரிணாமுல் காங்கிரஸ்ல தபாஸ் ராய், இவர் மீது என்ன வழக்கு வந்தது? சாரதா ஸ்கேம் வந்தது, ரோஸ்வேலி வந்தது, ரோஸ்வேலி ஸ்கேமு, பெங்கால் கன்ஸ்ட்ரக்ஷன் ஊழல் பெரிய லெவலில் பேசப்பட்டது. இதெல்லாம் இடி சிபிஐ வர்றதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கிளீன் மேன் 2023க்கு அப்புறம் பிஜேபி ஜாயின் பண்ணிட்டார். இனி பெங்கால் கன்ஸ்ட்ரக்ஷன் வழக்கும் கிடையாது, சாரதா நாரதா ரோஸ்வேலி எதுவுமே கிடையாது. அதுக்கு இதுக்கு ஒரு சம்மந்தமே கிடையாது. இவர் பெங்காலே பறக்கலன்னு கூட சொல்லி டக்குன்னு பிஜேபியில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. அடுத்து ஸ்ரீராமுலு, நமக்கு பக்கத்து ஸ்டேட்டு கன்னடத்தில் அவங்க அங்கே இந்த அந்த வட ஆந்திரா தெலுங்கு பகுதி இருக்கிற பகுதியில் முக்கியமான ஒரு ஸ்ரீராமுலு. இவர் வந்து இவர் மீது 2017ல இருந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க, 2017 வரையும். 2017க்கு அப்புறம் அவர் ஜாயின் பண்ணிட்டாரு, மேட்டர் முடிஞ்சுச்சு ஸ்ரீராமுலு. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுலாம் நடந்த வரலாறு. நான் என்னுடைய அரசியல் கருத்து எதையும் புதுசாக சேர்க்கல. நான் சொன்னது அனைத்தும் நடந்தது. கர்நாடகாவில் நடந்தது, அஸ்ஸாமில் நடந்தது, பெங்களூரில் இது கல்கத்தாவில் நடந்தது, திரிணாமுல் காங்கிரஸுக்கு நடந்தது, காங்கிரஸுக்கு நடந்தது, மதசார்பற்ற ஜனதா தளம் டு காங்கிரஸ் ரெண்டுக்கும் நடந்தது, சிவசேனாவுக்கு நடந்தது, இதே தேசியவாத காங்கிரஸுக்கு நடந்தது, எல்லாம் நடந்தது. பிஜேபியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாம் மாறிடுச்சு. அடுத்து முகுல் ராய், முகுல் ராய் எல்லாருக்கும் தெரியும், திரிணாமுல் காங்கிரஸ், சாரதா ஸ்கேமு 2019 இவர் பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் முகுல் ராய் வந்து நல்லவராக மாறிவிட்டார். மம்தாவுடன் இருக்கும் வரை தான் ஊழல்வாதி. அவங்க வந்து கட்சியில் மாறின்னு சொல்லிட்டா அந்த ஊழல்லாம் மறைஞ்சு போயிடும். ஜி பூம்பா தான். நாராயண நாரே, இவர் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். இவர் காங்கிரஸ்லேருந்து சிவசேனா போனார். இவர் மீதும் இந்த குடியிருப்பு ஊழல்லாம் மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து பேசினாங்க. இப்போ மனுஷன் என்னவா இருக்காருன்னா 2019 பிஜேபியில் சேர்ந்துட்டாரு. இப்போ இவர் மீது எந்த ஊழல் வழக்கும் கிடையாது, எந்த கேஸும் கிடையாது. சிபிஐ, இடி யாரும் இவருக்கு ரைடு போகிறதோ, தொந்தரவு தர்றதோ, கோர்ட்டுக்கு வான்னு சம்மன் அனுப்புவதோ எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கார். பிஜேபியில் நல்லா இருக்கிறார். அடுத்து வந்து ஜெய் நாராயணன் மிஸ்ரா, நிலத்தடி நீர் ஊழல் வழக்கு போட்டாங்க. 2020 இடி இவர் மீது பாய்ந்தது, 2021 சிபிஐ பாய்ந்தது, 2022 பிஜேபி. நல்லா இருக்குல்ல? 2020 இடி, 2021 சிபிஐ வந்துச்சு, 2022 இவர் பிஜேபி போயிட்டார். அவ்வளவுதான். இனி இடி சிபிஐலாம் அவருக்கு சலிட்டடியும். அவர்கிட்ட கேட்கும், வேற யாரும் ஏதாவது கேஸ் போடலாமா சார், கோர்ட்டு நம்மகிட்ட வருவாங்களா சார் கேட்கும். இதான் நடக்குது. அடுத்து ஜோதிராத்யா சிந்தியா, இந்தியா முழுக்க ஃபேவரான ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மன்னர் பாரம்பரியத்தை சேர்ந்தவர். இவரும் பாரதிய ஜனதாவுக்கு போனார். ஏன்னு கேட்டால் நில மோசடி வழக்கு இவர் மீது வந்தது. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இடி சிபிஐலாம் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது 2024 அவர் வந்து போய் சேர்ந்துட்டார். இன்னும் நிறைய இருக்கிறாங்க, கூடாத ஒரு பேர்லாம். இவர் ஆர்கே சார் நிறைய பட்டியல் சொல்லுவார், நம்ம சேனல்லே நிறைய சொல்லியிருக்காரு, நியூஸ் 18லையும் நிறைய பட்டியல் வாசித்துட்டே இருந்தார். அவர் சொல்றபடி கணக்குப்படி பார்த்தா 25க்கு மேற்பட்ட தலைவர்கள் அதர் பார்ட்டியிலிருந்து, காங்கிரஸ்லேருந்து, மதசார்பற்ற ஜனதா தளத்திலிருந்து, சிவசேனாவிலிருந்து, திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்துன்னு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி கூத்து நடக்கலை. தமிழ்நாடு கேரளாவில் மட்டும்தான் அந்த காமெடிலாம் நடக்கலை. கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்லேயும் அதற்கு பார்ட்டியிலிருந்து இப்படி சிபிஐ இடி அனுப்பி அனுப்பி உள்ள இழுக்கிறதுக்கு எல்லாமே நடந்துருச்சு. இப்போ நான் என்ன ஒரு 11 பேர் தான் நான் சொல்லியிருக்கேன், பேசினா அது ஒரு மணி நேரம் பேசலாம். ஆனால் எக்கச்சக்கமான பேர் இந்த மாதிரி ஊழல் வழக்கில் சிக்க வேண்டியது. பிஜேபி இடி அனுப்பும், சிபிஐ மாட்டிக்கும். இப்போ விஜய் வந்து சிபிஐ வந்தது சந்தோஷப்படுறாரு, வேற ஒன்றும் இல்லை, பிஜேபியோட கூட்டணிக்கான மிரட்டல் தான். இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. கூட்டணி வைக்கிறதுக்கு, சீட்டு பேரத்தை குறைக்கிறதுக்கு, தான் கட்சியில சேர்க்கறதுக்கு, இதுக்குத்தான் இது எல்லாவற்றையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ விஜய்லாம் சிபிஐ வளையத்துக்குள்ள வந்துட்டாருன்னா விஜய் இனி ஃபோன் பர்சனலாக யார்ட்டையாவது வேற மாதிரி என்னப்போ அரசியல் எப்படி பண்ணலாம், அவங்க அப்பாட்ட ஃபோன் பேசினா கூட ஃபோன் காலை நோட் பண்ணிடும் சிபிஐ. சிக்கல் வந்து இதனால திமுகவுக்கோ மற்ற மாநில கட்சிகளுக்கோ இல்லை, விஜய்க்கு தான். விஜய் தனிச்சு நிற்கலான்னு முடிவு செய்யலாம், அதிமுகவோட மட்டும் போகலாம், பிஜேபி கழட்டி விடலான்னு முடிவு செய்யலாம், எப்படி வேணாலும் அவர் யோசிச்சிருக்கலாம். இனிமே அவர் எந்த தொகுதியில நிற்கணுங்கிறது முதற்கொண்டு பிஜேபி தான் முடிவு பண்ணும். எப்படினாலும் அவருடைய சீக்கிரட்டு, யாரோட உரையாடல் என்ன ஏது, எவ்வளோ பணம் இருக்கு, எல்லாத்தையும் அதை யோசிக்க ஆரம்பிச்சிடும்.
இனிமே இந்த எலெக்ஷன் முடிகிற வரையும் விஜய் வந்து பாஜகவின் டோட்டல் கட்டுப்பாடு. யாரு நிற்க வைக்கணும், யாருக்கு இவர் பிரச்சாரம் செய்யணும், இவர் எல்லாருக்கெல்லாம் வரமாட்டார், இவர் வீடியோ காலில் எப்படி தூக்கிட்டு வரணும், வேனில் எப்படி கொண்டுட்டு வரணும், இது எல்லாத்தையும் இனிமேல் பாரதிய ஜனதா தான் தீர்மானிக்க போகுது. இதற்கு நான் எதுவும் கற்பனையா பேசல, இப்ப நான் சொன்ன உதாரணங்கள் இதுல இல்ல இல்ல ஜீவா, ஜெய் நாராயணன் மிஸ்ராவை பத்தி நீங்க தப்பா சொல்லிட்டீங்க, அவர் ஒன்றும் ஈடியால போகல, பாஜக கொள்கைகளை ஈர்த்து போனார்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா? நாராயண நாரே இந்துத்துவ கொள்கைகளை ஈர்த்து பாஜக போயிட்டாருன்னு சொல்ல முடியுமா? நான் சொன்னதுல யாரா ஒருத்தர் சிபிஐ இடிக்கும் வர்றதுக்கு முன்னாடி பாஜக கொள்கையால் ஈர்க்கப்பட்டு போனவர்களா? ஒரு உதாரணத்தை உங்களால சொல்ல முடியுமா? ஸோ நான் சொன்னதும் உண்மை, இன்னும் சொல்லாம நிறைய இருக்கு, நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களும் உண்மை. எப்படியெல்லாம் இவர்கள் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நேற்று முளைத்த காளான்ங்கிற மாதிரி, பாவம் நேற்று பெஞ்ச மழையில முளைத்த காளான் தான் அந்த தாவேக்காங்கிற கட்சி. இதை முழுக்க நீங்க சிபிஐ எடுத்திருக்கு. ஸோ விஜய் கட்சியினரும் இல்லை சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. விஜய் ரசிகர்களுக்கு என்னன்னு தெரியாது, இடினா என்ன, சிபிஐனா என்ன, சுப்ரீம் கோர்ட்னா என்ன, அஸ்ரா கார்கேனா என்ன, இப்போ வந்திருக்கிற நீதிபதி வந்து நீதிபதி கண்ட்ரோல்ல சிபிஐயா, சிபிஐ கண்ட்ரோல்ல நீதிபதியா, ஐபிஎஸ் யாரு, IS யாரு, இதெல்லாம் தெரியாது பாவம் விஜய் ரசிகர்களுக்கு. ஆனா மோடி வந்ததுக்கு பிறகு இந்த அரசியல் சிபிஐ இடியை வைத்துதான் இந்தியா முழுக்க அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப காங்கிரஸ் யோகியமான்னு கேட்பாங்க. காங்கிரஸ் இருந்தப்பையும் சிபிஐக்கு பேரே காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் தான். மாநில கட்சிகளை மிரட்டி கூட்டணி வைக்கிறது, மிரட்டுறது, சீட்டு பேர் நடத்துற வேலையை காங்கிரஸும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. டெல்லியே இந்த சூழ்ச்சியை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். மாநில கட்சிகளை அழிக்கிறது தான் அவருடைய நோக்கமே. சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு டெல்லியினுடைய நோக்கம் நம்மளை தவிர வேற யாரும் எழுந்துடக்கூடாது, மாநில உணர்வு வந்துடக்கூடாது, மாநில சுயாட்சி பேசிடக்கூடாதுங்கிறப்ப அவங்களுடைய ஒரே டார்கெட் தமிழ்நாடு தான். ஆனால் இவன் தான் மாநில உணர்வு, மாநில சுயாட்சி, இந்திய எதிர்ப்பு பேசுறாங்க. அதனால இதுல காங்கிரஸ் அப்படியா இருக்கும், மொரார்ஜி தேசாய் சூப்பரா பண்ணியிருப்பாருலாம் நான் அப்படிலாம் சொல்ல வரல. ஆனால் பாரதிய ஜனதா இதுவரை வந்த எல்லா கட்சிகளையும் விட ரொம்ப மோசமான ஒரு சர்வாதிகாரம், ஏக ஆதிக்கம், மத ஆதிக்கம், இதை எல்லாவற்றையும் பேசுவதால் இவர்களிடம் நாம் கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும். இடி சிபிஐ வைத்து மட்டும்தான் இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். அந்த வகையில் தான் விஜய் என்கின்ற ஒரு குழந்தை சிபிஐ இடி கிட்ட டோட்டலா மாட்டியிருக்கு. சிபிஐ விசாரணையில சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, டோட்டலா அவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் கடந்த கால உதாரணமா இருக்கு. இந்த இடி சிபிஐ வழக்குகள் எந்த அளவுக்கு போலித்தனமானவை, உண்மை இல்லாதது, அரசியல் உள்நோக்கத்துக்காக பயன்படுது அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் சொல்றதை விட்டுருங்க, பத்திரிகையாளர்கள் சொல்றதை விட்டுருங்க, நடுவண் அரசாங்கம் ஒன்றிய அரசே சொல்லியிருக்கு பாருங்க. இடி வழக்குகள் இதுவரை எத்தனை தீர்ப்புகள் சரியா தீர்ப்பு சொல்லி இந்த வழக்கு போட்டு சரியா தீர்ப்பை பெற்றிருக்குன்னா 0.4%. 0.4% தான் இதுவரை இடி சிபிஐ வழக்கிலேயே உங்களுக்கு தீர்ப்பாயிருக்குன்னா இவர்கள் போடுவது அனைத்தும் அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை என்பதுக்கு இதற்கு மேல் சான்று வேற எதுவுமே கிடையாது. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.